இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய ஃபிசிக்கல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, மென்டல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ரெண்டே நாளில் கொஞ்சம் புரிதலில். ப்ரீதிங் த ஏர், அதோட வேல்யூ நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் மூச்சை மூடிட்டோம்னா அது எவ்வளோ வேல்யூபிள்னு அப்போ தான் புரியறது நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ சிம்பிளாக இருக்குது, இவ்வளோ சிம்பிளாக இருக்குது. அவர் சொன்னார் பாருங்கள், சகிக்க முடியாத எளிமை அப்படின்னு. அதுதான். நான் வந்து 73 வயசு ஆகுதுங்க எனக்கு. நான் வந்து டெல்லியில் இருக்கேன் 47 வருஷமாக. நான் வந்து இந்த ஞான தேடுதலில் ஆன்மீகத்தில் 45 46 வருஷமாக பல புஸ்தகங்கள் படித்து, பல ஓஷோ கேம்பெல்லாம் அட்டன் பண்ணி ஓஷோ சந்நியாசம் வாங்கினேன் நான். இதெல்லாம் பண்ணி எல்லாம் முடித்த பிறகு நான் ஜேகே படித்தேன், அத்வைதா ஃபிலாசபி படித்தேன், இன்னும் பல விதமான புஸ்தகங்கள்லாம் படித்தேன். அத்வைதா ஃபிலாசபி, ஜேகே, ஈவன் உபனிஷத்துக்கெல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி படித்தோம். எல்லாத்தையும் படித்தோம். ஒரு கிளாரிட்டியே வரலை. இருந்தால் கூட எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு தாகம் இருந்துகிட்டே இருந்ததுனால அதை திருப்பி கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு இது வரைக்கும் ஒரு கிளாரிட்டிங்கிறது வரலை. நல்லது பண்ணணும் அப்படின்னு ஒண்டி தெரியும். ஆனால் இந்த லைஃப் எதுக்காக, நான் என்ன பண்ணணும், இன்னும் என்னன்னு ஒன்றுமே புரியல. எக்கார்ட் டோலே படித்தேன், ஜெய கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ சந்நியாசம் வாங்கினேன், எல்லாம் முடிஞ்சுது. அப்பப்போ படிச்சுக்கிட்டு இருப்பேன். திடீர்னு ஒரு நாளைக்கு எனக்கு வந்து இந்த யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்த உடனே கேட்டால் புது மாதிரி இருந்தது. புது மாதிரி இருந்தவுடனே அது எப்போதும் எனக்கு ப்ரோகாஸ்டினேஷன், அது அப்படியே விட்டேன். அப்புறம் திருப்பியும் தானாக வந்தது. அது திருப்பியும் பார்த்தேன். அப்புறம் உங்களோட இது பார்த்தேன், ஜீவாவை பார்த்தேன். அதெல்லாம் பார்த்த பிறகு ஏதோ இருக்குது அப்படின்னு அதுலேருந்து சரியாக எனக்கு புரியல. ஏன்னா என் மண்டை வந்து ஃபுல்லாக எல்லாம் இப்போ குப்பை போட்டு கூழங்கள் போட்டு மூடி இருக்கு. என் மண்டை முழுக்க அப்படி இருக்கு. அதனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக புரியுது. இதெல்லாம் எப்படி இப்படி இருக்கும், இவ்வளோ சிம்பிளாலாம் இருக்காது அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ளே thought. ஆனால் திருப்பி திருப்பி போயிட்டுருக்கேன், அது ஏன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்க்க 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 அது ஏதோ ஒரு இது இருக்குது. ஆனால் இது நேராக போய் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ கண்டிஷன் இருக்கிறதுனால அதுலேருந்து டக்குன்னு உள்ளே போக மாட்டேங்குது. அதனால் நேராக போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் 2-3 டெல்லியில் இருந்ததுனால நான் வேலையும் செஞ்சிட்ருக்கேன். ஒரு டைரக்டராக இருக்கேன் ஒரு கம்பெனியில். அந்த கம்பெனியில் என்னை விடவே மாட்டாங்க. வெளிநாட்டுக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வெளிநாட்டுக்கு போகணும். அவங்களோட போவேன், நான் வருவேன். ஸோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ கோயம்புத்தூரில் ஒரு யூனிட் அவங்க வச்சுருக்காங்க. நான் கோயம்புத்தூர் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டர்டே சண்டே ஒரு ஃப்ரைடேயும் தர்ஸ்டேயும் முன்னாடியே வந்துட்டேன். அதனால தான் வந்தேன். நான் வந்துட்டு நான் நினச்சி பார்த்த மாதிரி இல்லை. இங்கே பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிடுத்து, இங்கே இந்த சுற்றின இருக்கிற வைப்ரேஷன், இங்கே இருக்கிற இவங்க, இதுதான் ப்ரூஃப், இங்கே ஒரு ஞானி இருக்கார் அப்படின்னு.
நானும் எவ்வளோ ஞானிகள் இருக்காங்க, நான் போய் பார்த்தேன், என்லைட்டன் ஆன ஆளுங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க சொல்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ சொல்லும்போது என்ன புரிகிற மாதிரி இருக்குது, வீட்டுக்கு போனால் ஒன்றும் புரியல. அதே மாதிரி பண்ணி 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 டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய ஃபிசிக்கல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, மென்டல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு ரெண்டே நாளில், கொஞ்சம் புரிதலில். அதுக்கப்புறம் பாருங்கள், இது எப்படி தோணுதுன்னா எனக்கு இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறது. இப்போ நம்ம ப்ரீதிங் த ஏர், அதோட வேல்யூ நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் மூச்சை மூடிட்டோம்னா அது எவ்வளோ வேல்யூபிள்னு அப்போ தான் புரியறது நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்குது, இவ்வளோ சிம்பிளாக இருக்குது, இவ்வளோ சிம்பிளாக இருக்குது. அவர் சொன்னார் பாருங்கள், சகிக்க முடியாத எளிமை அப்படின்னு. அதுதான். ஆனால் அந்த எளிமையிலேருந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது பாருங்கள், அவ்வளோ புதுமை, ஒரு இனிமை எல்லாமே கிடைக்கிறது நம்மளுக்கு. அதான் நான் வந்து சில திருக்குறளை ரொம்ப படிப்பேன். நான் கண்ணதாசனுடைய சில தத்துவ பாடல்கள்லாம் எனக்கு பிடிக்கும். அப்புறம் மற்ற இது சயின்டிஃபிக் இது நான் வந்து ஹோமியோபதி படிப்பேன். கைலாஷோட இதுலேயும் படித்தேன். கைலாஷோட இது வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு என்ன. அதுக்கப்புறம் நான் வந்து மெடிக்கல் இதெல்லாம் படிப்பேன். மெடிக்கல் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு, மெடிக்கல்லாம் படிப்பேன். இப்போ வந்து இவங்க சொன்னாங்க பாருங்கள், அந்த மிஸ்ஸஸ் ஜீவமணி அவங்க சொன்னதில் அவங்க என்ன சொன்னாங்க, மனத்தை வந்து மனத்தை ஓடும்போது அதோடு ஓடாமல் நீங்கள் வெறுமை விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய எனர்ஜி வந்து சேவ் ஆகும். அந்த எனர்ஜியை புறத்தில் யூஸ் பண்ணலாம், உங்கள் உடம்புல ரசாயன மாற்றம் ஏற்படும். அந்த வெளியில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சாதாரண எஃபிஷியன்சியை விட இன்னும் ஜாஸ்தியான எஃபிஷியன்சி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அது அப்படியே ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா அவங்க அனுபவித்தவங்க, அவங்க வந்து இன்னும் ரொம்ப பிரமாதமாலாம் படிக்கலை, ஒன்றும் பண்ணல, அவங்க உண்மையை தவிர எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி தெரிஞ்சு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன சில விஷயங்கள், நீங்கள் வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் உயிரை கொடுக்கறது கூட தயாருங்கிற மாதிரி பேசினீங்க. நீங்கள் ஜீவா எல்லாருமே அவ்வளோ பேசினீங்க. ரொம்ப இதுவாக இருந்த ஐயாவோட பேச்சு இதெல்லாம் இருந்தது. நான் ஒரு 2-3 விஷயம் உங்களுக்கு இந்த ஐயாவோட இதில் வச்சு சொல்லலான்னு இருக்கேன். நான் அதாவது இப்போ வந்து திருக்குறளில் நான் வந்து ஐயாவோட சேர்த்து ஒரு பை சான்ஸ் ஒன்று வந்து அதில் வந்து அல்லவை தீய அறம் பெருகும். அல்லவை அப்படிங்கிறது என்னன்னா, அது கிட்ட போகாத, நீ ஓடுறத அப்படியே விடு. அல்லவை தீரணும், அதுவே தான் தீரும், நம்ம பண்ண முடியாது. தீர்றதுன்னா அதுவே போகும். தீரணும். அல்லவை தீர அறம் பெருகும். அந்த அறம் பெருகும்போது தான் நீங்கள் வந்து உண்மையான ஒரு இன்பத்தை அடைகிறீங்க, புறச்செயல்கள்லாம் நல்லபடியாக செய்கிறீங்க, எல்லாமே அன்பு கூட வருது அப்படின்னு எனக்கு தோன்றுறது. ஐயாவோட இதுலேருந்து எடுத்து நான் அது மாதிரி இருந்தது. அது வந்து ஜெயகிருஷ்ணமூர்த்தி கூட சொல்லியிருக்காரு, Understanding the disorder is order. ஆர்டர்னு ஒன்று கிடையாது உலகத்தில். Understanding the order, understanding ஆனால் இப்போ உள்ளே ஓடிட்டுருக்கு பாருங்கள், அதை விட்டுட்டிங்கன்னா அதுதான் ஆர்டர் அப்படின்னு எனக்கு ஐயாவோட இது வழியாக நான் அதை அப்படி எடுத்துக்கிறேன். நான் கண்ணதாசன் வந்து ஒரு வரி எழுதியிருக்கார், மனித ஜாதியில் வரும் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா அப்படின்னு. இது இந்த மனதினால் தானே நோய் வருது, இந்த மனதை விட்டுட்டிங்கன்னா நோய் எங்கேருந்து வரும் இல்லைங்களா? அதே மாதிரி எனக்கு பெரிய கன்ஃபியூஷன் என்னங்க, மகாவீரர் அவர் வந்து மனதை வென்றார் அப்படின்னா நானும் நினச்சிருந்தேன் நம்மளும் மனத்தை வெல்லணும், மனத்தை வெல்லணும், மனசை எப்படி வெல்ல முடியும், என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. கடைசியில் ஐயாவோட கிளாரிட்டினால அந்த பேர்டன் போச்சு. அதெல்லாம் வீணா பேர்டன், அது போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து நான் 2 டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன் பிளட் ப்ரெஷருக்கு, ஒன்று நிறுத்தியாச்சு, இன்னொன்று நான் 3 நாளாக சாப்பிடல, ஒன்றுமே இல்லை. இப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. எனக்கு வந்து ஐயாவுக்கு என்னால் முடிஞ்ச இந்த நீங்கள் செய்கிற பெரிய இது ஒரு பெரிய ஒரு யாகம். இது என்னை கேட்டாக்க இது மனித ஜாதிக்கு போய் சேரக்கூடியது ஐயாவோட அருளாலையும் இதாலையும். ஐயா வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவர், பெரிய புத்தருக்கு அடுத்ததுன்னு சொன்னார். அதனால் எனக்கும் அப்படி தான் தோணுது. அதனால் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அதில் என்னுடைய பார்ட்டு, நான் வந்து ப்ரோகாஸ்டினேஷன் நீங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் இருக்குது இங்கே. அதோடு சேர்ந்து என்னால் முடிஞ்சது கொடுக்கணும்னு எனக்கு மனசார ஒரு இது. அதனால் நீங்கள் வந்து எனக்கு எப்போ எந்த வேலை வேணாலும் கொடுக்கலாம். நான் டிரான்ஸ்லேஷன் பண்ண தயார். சின்ன சின்ன புஸ்தகங்கள் கொடுத்தீங்கன்னா நான் டிரான்ஸ்லேஷன் எப்பப்போ டைம் கிடைக்குதோ நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுவேன். டெல்லியிலையும் நான் ஆளுங்களை பார்க்குறேன், இருந்தாங்கன்னா ஒரு 10 பேர் 8 பேர் ஐயா சொல்லியிருக்காரு எனக்கு. அப்புறம் நம்ம வந்து அங்கே பண்ணலாம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, ஐயாவோட பேசணும் என்னென்னா, இதே மாதிரி நம்ம இங்கிலீஷ் கிளாஸ், இங்கிலீஷ் கேம்ப் மாதிரி ஒரு நாளோ 2 நாளோ வச்சு பண்ணணும். அதுக்கு வேண்டிய நம்ம பாடத்திட்டங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆல்ரெடி கேம்ப் நடத்திருக்கோம் இங்கிலீஷ்.
நடத்திட்டுருக்கீங்களா?
2-3 தடவை கேம்ப் நடத்திருக்கோம்.
சரி. அது வந்து நம்ம தமிழ்நாடை தவிர வேறு இடத்துலையும் நம்ம பண்ணலாம்.
இல்லை, தமிழ் தெரியாதவங்களுக்காக நடத்துனா
அதுக்காக இப்போ டெல்லியில் பண்ணாக்க இங்கிலீஷில் பண்ணலாம் இல்லைங்களா?
பண்ணலாம். ஐயா இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க.
அதான் ஐயா ரொம்ப அவருடைய இப்போ இங்கிலீஷ் புஸ்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன், ரொம்ப அழகான புஸ்தகங்கள்.
ஆமாம், நல்லா பேசுவாங்க. இல்லை, நம்ம டீச்சர்ஸ் ஆனந்தெல்லாம் சூப்பராக பேசுவார். நிறைய பேர் இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ
Very good. அதான் வெளியில் போனோம்னா எனக்கு வெளியில் இப்போ பாம்பே, டெல்லி அந்த மாதிரி இடத்துக்கு போய் நம்ம கேம்ப் நடத்தணும் அப்படின்னு.
இல்லை. நம்ம அதெல்லாம் பேசலாம் இங்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், எவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்க, எவ்வளோ பேர் மிஸ்கைடடாக உட்காந்துருக்காங்க, ஒன்றும் இல்லாமல் ஆள் இல்லாமல். அவங்களாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி ஐயாவோட சரணத்தில் என்னுடைய இது.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் 21-02-2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 23-02-2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.